Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த அதிகாலை ஜெபத்தில் எங்களோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற அனைவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவர் இந்த காலை வேளையிலே எங்களோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் தேவ கிருப, உம்முடைய பெலன், ஒத்தாசை கரம் இருந்து தேவரீர் இந்த அதிகாலையிலே யாரெல்லாம் எங்களோடு துதிக்கிறார்களோ அவர்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் கெஞ்சுகிறோம், மன்றாடுகிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம் ஐயா. ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். மகத்துவம் உள்ளவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். நீதியின் சூரியனே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். நீதியை விரும்புகிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஆண்டவரே உண்மையை விரும்புகிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். உண்மையுள்ள மேல் பிரியமா இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். அதிகாலையிலே தேடுகிறவன் கண்டடைவான் சென்று ஆண்டவரே. ஆண்டவரே வார்த்தைக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே இந்த காலை வேளையிலே ஆண்டவரே யார் வீட்டிலெல்லாம் ஆண்டவரே, ஆண்டவரே இந்த துதிகள் சத்தம் கேட்கிறதோ ஆண்டவரே அந்த குடும்பம் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்படுவதாக. ஆண்டவரே இந்த குடும்பத்தில் மேன்மை உண்டாகட்டும் ஆண்டவரே, மேன்மை உண்டாகட்டும் ஆண்டவரே, ஆசீர்வாதம் வரட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே அவர் செய்தெல்லாம் வாய்க்கட்டும் ஆண்டவரே. துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஆண்டவரே இந்த துதியிலே கலந்து கொண்டு கடந்து போகிற பிள்ளைகளோடு தேவ கிருபை இருப்பதால ஆண்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே. துதிகள் மத்தியிலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறவரே, துதி என்ற மெத்தையில உலாவிக் கொண்டிருக்கிறவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். என் தேவனே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஆண்டவராகிய தேவனே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, துதிக்கிற விரும்புகிறவரே, உம்மை துதிக்கிறோம். துதிக்க பாத்திரரே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலே வருவேன்னு சொன்னீங்களப்பா. இந்த இடத்துல எங்களை நாங்கள் துதிகளோடு நாங்கள் துதிக்கிற இந்த இடங்கள் எந்த இடமாக இருந்தாலும் என் தேவனாய் கர்த்தர் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். ஆண்டவரே, துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். மேன்மைக்குரியவரே, உம்மை துதிக்கிறோம். அதிசயத்துக்குரியவரே துதிக்கிறோம். அற்புதத்துக்குரியவரே, உம்மை துதிக்கிறோம். ஆலோசனை கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம். மகத்துவமுள்ள தேவனே, உம்மை துதிக்கிறோம். இரக்கமுள்ள தேவனே, உம்மை துதிக்கிறோம். அதிசய பிரபு துதிக்கிறோம். அற்புத நாயகரே, உம்மை துதிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்று மாறாதவரே, உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆலோசனை கர்த்தரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஆண்டவரே உம்முடைய ஆலோசனை இருக்கணுமே, உம்முடைய ஆலோசனை இருக்கணுமே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நாங்கள் மனிதனோட ஆலோசனையினாலே ஆண்டவரே நாங்கள் கெட்டு போகாதபடிக்கு ஆண்டவரே தேவ ஆலோசனையிலே ஜீவிக்கிறவர்களாய், பிழைக்கிறவர்களாய், சாட்சியா இருக்கிறவர்களாய் ஆண்டவரே எங்களை நடத்த போறதுக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுடைய ஆலோசனைகளை நாங்கள் செய்தது போதும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய ஆண்டவரே, நீங்கள் இல்லைன்னா நாங்கள் ஜீரோ அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீங்கள் இருந்தீங்கன்னா நாங்கள் ஜீரோ அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஆண்டவரே, அதிசய பிரபு எங்களோடு இருக்கணுமே. அற்புத நாயகர் எங்களோடு இருக்கணுமே. எங்கண்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களோடு வாசம் பண்ணுவதனால ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த பூமியிலே பிழைக்க முடியும் ஐயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய தேவனே, உம்மை துதிக்கிறோம்ப்பா, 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 துதிக்கிறோம். ஆண்டவரே, நீ நல்லவர், நீ நல்லவர், நீ நல்லவர், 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 நல்லவர். ஆண்டவரே, நீ நல்லவரப்பா, நீ நல்லவர் ஆண்டவரே, நீ நல்லவர் ஆண்டவரே. ஆண்டவரே நல்லவர், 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 நல்லவர் ஐயா. ஆண்டவரே அப்பா, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். அதிசய பிரபு துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே.
யெகோவாயிரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களோடு இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஆண்டவரே யெகோவா சாலோம், உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். யெகோவாயிரே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். நல்ல தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். இரக்கமுள்ளவரே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். ஆலோசனை கர்த்தரே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். எங்கள் வீட்டுக்கு வாங்கப்பா, எங்கள் வீட்டில் நீங்கள் வாசம் பண்ணுங்கப்பா. ஆண்டவரே, எங்கள் துதிகள் எங்கெல்லாம் நாங்கள் செல்லு ஆண்டவரே, இந்த ஒளி ஆண்டவரே ஒலிக்கிறதோ, ஆண்டவரே இந்த துதி என்ற ஒளி ஒலிக்கிறதோ அந்த இடத்துல அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். ஆண்டவரே அப்பா நல்ல சுகம் கிடைக்கட்டும், அதிசயமான அற்புதங்கள் நடக்கட்டும். ஆண்டவரே, ஆண்டவரே சோத்திரம், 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 சோத்திரம். எத்தனையோ பிள்ளைகள் உங்களை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறாங்கப்பா, உங்களை துதிச்சுக்கிட்டு இருக்காங்கப்பா, துதிச்சுக்கிட்டு இருக்காங்கப்பா. என் தேவனாய் கர்த்தாவே, துதியிலே வாசம் பண்ணுவேன்னு சொன்னீங்களப்பா. ஆகையினால் ஆண்டவரே இந்த துதி என்ற சத்தத்தை நாங்கள் துதித்து ஆண்டவரே சேர்ந்து ஆண்டவரே நாங்களப்பா ஜெபிக்கிறோம்ப்பா, ஜெபிக்கிற ஆண்டவரே அப்பா அழி துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா ஆண்டவரே, நீ நல்லவங்கப்பா, நல்லவர், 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 நல்லவர். ஆண்டவரே நீ அற்புதர், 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 அற்புதர் ஐயா, அற்புதர் ஆண்டவரே. அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் அற்புதர், அற்புதர், அற்புதர். உங்களை அண்டி வந்திருக்கிறோம் ஐயா, உங்களை நம்பி இருக்கிற ஆண்டவரே, நீங்களப்பா, நீங்களே எங்களுக்கு ஆண்டவரே அப்பா வழிகாட்டணுமே, நீங்களே எங்களுக்கு நடத்தணுமே ஆண்டவரே, எங்கள் குடும்பங்களை நடத்தணுமே, எங்கள் குடும்பத்துக்குரிய காரியங்கள் நீங்கள் பார்த்து கொள்ளணுமே ஆண்டவரே. இந்த உலகத்தோடு நாங்கள் ஒத்து வாழாதோடு தேவனோடு நாங்கள் இருக்க உதவி செய்வீராக. ஓரி பல ரபா ஷகன ரதினி பபல ரபோ. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிற ஆண்டவரே, துதிக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா, அந்த உலக மக்களோடு இணைக்கும் போது ஆண்டவரே எங்களுக்கு கடன் வந்துடுறது ஆண்டவரே. உலக ஆசை வரும்போது எங்களுக்கு ஆண்டவரே கடன் பட்டு விடுகிறோம் ஆண்டவரே. உலக ஆசை வரும்போது பாவத்திலே விழுந்து விடுகிறோம் ஆண்டவரே. என் தேவனாய் கர்த்தர், உலக ஆசை வேணாம்ப்பா, உலக ஆசை வேணாம்ப்பா. தேவ ஆலோசனை, தேவ சித்தம், தேவ செயல் ஆண்டவரே செய்யத்தக்க பலன் தருவீராக, பலன் தருவீராக. வார்த்தையின்படி ஆண்டவரே, சத்திய வார்த்தையின்படி வாழ எங்களுக்கு கற்றுத் தருவீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த உலக ஞானம் எங்களுக்கு வேணாமே, உலக ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணாமே, தேவ ஆசீர்வாதம் வேணுமே, தேவ ஆசீர்வாதம் வேணுமே, தேவ ஆசீர்வாதம் வேணுமே. என் தேவனே, என் தேவனே, என் தேவனே, என் தேவனே, என் தேவனே, என் தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அற்புதர், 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 அற்புதர் இயேசு அற்புதர். அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். அற்புதர், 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 அற்புதர் இயேசு அற்புதர். ஆமராஜா, அற்புதர், அற்புதரையா, அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றுகிற இயேசுவே நீ அற்புதர், அற்புதர், அற்புதர். ஆண்டவரே, உம் அண்டையிலே நாங்கள் வந்திருக்கிறோம், உம்மையே நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் ஆண்டவரே அப்பா துதிக்கிறோம், ஆண்டவரே துதிக்கிற ஆண்டவரே துதிக்கிற ஆண்டவரே துதிக்கிற ஆண்டவரே. இந்த நாளிலே ஆண்டவரே யாரெல்லாம் எங்களோடு சேர்ந்து ஜெபிக்கிறார்களோ துதிக்கிறார்களோ ஆண்டவரே, என் தேவன் அற்புதம் செய்யணுமே, அதிசயம் செய்யணுமே ஐயா. ஆண்டவரே, வியாதிப்பட்டிருக்கிற ஆண்டவரே அப்பா, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஆண்டவரே, வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நம்முடைய துதியினாலே ஆண்டவரே இந்த குடும்பத்திலே ஒரு மாற்றம் உண்டாகணுமே, அந்த வியாதியிலிருந்து ஒரு மாற்றம் உண்டாகணுமே ஆண்டவரே, இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை உண்டாகணுமே. துதிக்கிற ஆண்டவரே, துதிக்கிற ஆண்டவரே, துதிக்கிற ஆண்டவரே, ஆண்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலை தருவீராக ஆண்டவரே, விடுதலை தருவீராக. திருமணத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நீ அற்புதம் செய்வீராக, அற்புதம் செய்வீராக, அற்புதம் செய்வீராக, அதிசயங்களை காண பண்ணுவீராக ஆண்டவரே. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். இந்த அதிகாலையிலே உங்களை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, உங்களை நோக்கி பார்க்க எங்களுக்கு கொடுத்த நல்ல சிலாக்கியத்துக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த நாட்களிலே வியாபாரத்திலே ஆண்டவரே அப்பா ஆண்டவரே சோர்ந்து போன பிள்ளைகளை அந்த வியாபாரத்திலே நீ அதிசயங்களை காணப்பண்ண ஐயா. ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதிக்கணுமே, ஆசீர்வதிக்கணுமே, வியாபாரத்தை ஆசீர்வதிக்கணுமே, ஆசீர்வதிக்கணுமே, தொழிலை ஆசீர்வதிக்கணுமே, தொழிலை ஆசீர்வதிக்கணுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே பா, தொழில் செய்கிற கையிட்டு செய்கிற பிள்ளைகளை நீ கையின் பிரயாசத்தை ஆண்டவரே ஆசீர்வதிக்கணுமே, ஆசீர்வதிக்கணுமே, ஆசீர்வதிக்கணுமே. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் எடுக்கிற எல்லா முடிவிலும் தேவ கிருபை இருக்கணுமே, தேவ பலன் இருக்கணுமே, ஒத்தாசை கரம் இருக்கணுமே. ரீ காணா ராது நீ பாபா லா ராபா.
ஆண்டவராகிய தேவனே உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆண்டவராகிய தேவனே உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம். அதிசய பிரபு உம்மை துதிக்கிறோம். ஆண்டவராகிய தெய்வமே ஸ்தோத்திரம். நீ அதிசயர், அதிசயம் உள்ளவர், அதிசயம் உள்ளவர் ஐயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களுக்காக இந்த பூமிக்கு ஆண்டவரே வந்து ஆண்டவரே எங்களை ஆண்டவரே எங்கள் குறைகளை எங்கள் மீறுதலை ஆண்டவரே அக்கிரமங்களை எல்லாம் நீ மன்னித்து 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 ஆண்டவரே அப்பா உம்மோடு கூட ஜெபிக்க எங்களுக்கு ஆண்டவரே நல்ல சாக்கியங்களை கொடுத்தீங்களே. துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஆண்டவரே அப்பா நீர் அப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். துதியை விரும்புகிறவர் ஆண்டவரே துதிக்கிறோம். துதி என்ற மெத்தையை ஆண்டவரே உலாவுகிறவர் ஆண்டவரே நாங்கள் துதி என்ற மெத்தையை விரிக்கிறோம் ஐயா. நீ தேவனே எங்களோடு கூட வாங்க, எங்களுக்கு பலப்படுத்துங்க, எங்களை ஆசீர்வதிங்க கர்த்தாவே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். மகா கிருபையில் எங்கள் எல்லாம் ஆண்டவரே நன்றி துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், வாழ்த்துகிறோம். ஆண்டவரே நாங்கள் காலை வேளையில் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நாங்கள் துதியை எடுத்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே துதிக்கிறோம் ஐயா. எங்கள் துதிகள் மேல் பிரியமாயிருந்தே ஆண்டவரே எங்களோடு கூட ஆண்டவரே ஆராதித்த தொழுது கொண்ட ஆண்டவரை துதித்து கொண்டிருந்த ஆண்டவரே இந்த துதியை கேட்டுக்கொண்டிருந்த ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளை நீ ஆசீர்வதிக்கணுமே ஆண்டவரே. அவர்களுக்கு நல்ல சுகத்தை தரணுமே, நல்ல பலம் தரணுமே, நல்ல ஆரோக்கியம் தரணுமே, நல்ல ஆசீர்வாதம் தரணுமே ஆண்டவரே, மேன்மை தரணுமே, தொழிலே உயர்வு தரணுமே ஆண்டவரே. ஸ்தோத்திரம். வியாபாரத்திலே நன்மை உண்டாகணுமே கர்த்தாவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்வு அமையணுமே கர்த்தாவே. ஸ்தோத்திரம். நல்ல வேலைகள் கிடைக்கணுமே ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். போக்கிலும் வரத்திலும் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாக்கணுமே அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. கிருபைக்குள் மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே அப்பா. ஒவ்வொரு நாளும் இந்த துதிகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ ஆசீர்வதிக்க வேண்டுமா செபிக்கிறோம். கிருபைக்குள் மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும், பெரிய காரியங்களை செய்ய நன்மையெல்லாம் அப்படி சுட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise Lord.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம். எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி 18 கொன்னவாயன் சாலை, SNR petrol bunk எதிரில், மதுரை.
தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் Jebaselvam. தொடர்புக்கு 86085 29228, 97892 15567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.